இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சியையும் நிதி உதவியையும் ஆதரவையும் பாகிஸ்தான் அரசு வழங்கி வருகிறது என்று அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்காக பாகிஸ்தான் செய்து வந்தது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பஹல்கமில் பயங்கரவாதிகள் கடந்த செவ்வாய்க்கிழமை நடத்திய கொடூர தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதை கண்டறிந்ததை தொடர்ந்து எல்லைகள் மூடல், அந்நாட்டுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு என பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை மத்திய அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பஹல்கமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் தொடர்பான காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை பாதுகாப்பு படையினர் ஆராய்ந்த போது பயங்கரவாதிகளின் கைகளில் அமெரிக்க தயாரிப்பு அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில்,
I personally and our government also in last 2 days, we have condemned it categorically, without any reservation, that terrorism in all its forms is something which should be condemned as strongly as possible. This is something Pakistan has been victim of terrorism for decades, and perhaps no other country in the world has suffered so much from terrorism as Pakistan because of the wars in Afghanistan in the 80s and then in the previous decade and the decade before that.
இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சியையும் நிதி உதவியையும் ஆதரவையும் பாகிஸ்தான் அரசு வழங்கி வருகிறது. இந்தியாவுக்கு எதிரான இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்காக அந்நாடுகளுடன் மேற்கொள்ளப்பட்ட உடன்பாட்டின் ஒரு பகுதியாகவே பாகிஸ்தான் மேற்கொண்டு வந்துள்ளது. இது பாகிஸ்தான் செய்த தவறுதான். இதனால் பாகிஸ்தான் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சோவியத் ஒன்றியத்துக்கு எதிரான போரிலும் 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 11 தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா மேற்கொண்ட பயங்கரவாதத்துக்கு எதிரான போரிலும் பாகிஸ்தான் பங்கேற்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு பாகிஸ்தானின் நிலை கேள்விக்குள்ளாகாமல் இருந்திருக்கும். இதற்காக எங்கள் நாட்டை தவிர வேறு யாரையும் குறை சொல்லவும் முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்துக்கு பாகிஸ்தான் தொடர்ந்து ஆதரவளித்து வருவது குறித்து ஐநா சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் இந்தியா நீண்ட காலமாக தொடர்ந்து குற்றஞ்சாட்டி வருகிறது.
பாகிஸ்தான் தரப்பில் இதற்கு மறுப்பும் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் பாகிஸ்தான் அரசின் ஆதரவுடன் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்களை அந்நாட்டு அரசின் சிரேஷ்ட அமைச்சர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருப்பது உலக நாடுகளை மிகுந்த கவலைக்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கி இருப்பதோடு பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் குற்றச்சாட்டுகளை உறுதி செய்திருக்கிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.